அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், மனிதர்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒருத்தருடைய ஆயுள் நீளமாக்கப்பட்டு, அதான் நீளமான ஆயுளா இருந்து அவர் செய்யக்கூடிய அமல்கள் காரியங்கள் நல்லதாக இருக்கும் என்று சொன்னால் இவர்தான் மக்கள்ல மனிதர்கள்ல சிறந்தவர் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக இந்த உம்மத்தினுடைய வயசை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, அமார் உம்மத்தி மா பைன சித்தீன வ சபஈன், இந்த உம்மத்தினுடைய ஆயுள் காலம் என்பது அறுபதற்கும் எழுபதற்கும் இடைப்பட்டது அப்படின்ட்டாங்க. அதையும் தாண்டி அதுக்கு மேல வாழ்ந்தா அது அல்லாஹ்வுடைய ஃபழ்ல். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அருளை பெற்று இன்றைக்கு நம்மள பல பேர் எண்பது தொண்ணூறு நூறு வயதையும் தாண்டி வாழக்கூடியவர்கள் நாம் பார்க்கிறோம். அவர்களில் சிறந்தவர்கள் யார்? அவருடைய காரியங்கள் நல்லதாக அமையும் என்று சொன்னால் அவர்கள்தான் சிறந்தவர்கள் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, நாமும் அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் எங்களுக்கு நீளமான ஆயுளை தந்து நல்ல பல காரியங்கள் நல்ல அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்ல மனிதர்கள்ல சிறந்தவர் என்று சொன்னாங்களே, அந்த லிஸ்ட்ல எங்களையும் கொண்டு வந்து சேர்த்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக.